நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவின் சந்தையிலிருந்து மீள பெறப்படும் பிரபல உணவுப் பொருட்கள். கனடாவில் வாகனம் திருடுவோருக்கான புதிய தண்டனை. அமெரிக்காவில் சாதனை படைத்த இலங்கை பெண். தமிழீழம் தோற்றம் பெற்றிருந்தால் காசாவின் நிலைதான் ஏற்பட்டிருக்கும் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஆள் கடத்தலுக்கு எதிராக சட்டம் அமல்படுத்தப்படும் என பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் பிரதமர் திடீர் ராஜினாமா. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடரும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உறுதி. தனுஷ் நடிக்கும் ராயன் படம் பற்றிய அப்டேட். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் பிரபல உணவுப் பொருட்கள் சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டோ லே என்ற முன்னணி நிறுவனம் தங்களது இரண்டு பிரபல உற்பத்திகளை மீள பெற்றுக் கொள்கின்றன. சல்மோனெல்லா பாக்டீரியா தாக்கம் காரணமாக இந்த உணவுப் பொருட்கள் மீள பெற்றுக் கொள்ளப்பட உள்ளன. சன் சிப்ஸ் மற்றும் முன் சீஸ் ஆகிய ஸ்நேக் வகைகள் இவ்வாறு சந்தையிலிருந்து மீள பெற்றுக்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சல்மோனெல்லா பாக்டீரியா வகையானது வயிற்றோட்டம், காய்ச்சல் மற்றும் வயிற்று தசைப்பிடிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வாகன திருட்டில் ஈடுபடுவோருக்கு புதிய தண்டனை விதிப்பது குறித்து பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. வாகன திருட்டில் ஈடுபடும் நபர்களின் ஓட்டுநர் உரிமத்திற்கு நீண்டகால தடை விதிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. மாகாண போக்குவரத்து அமைச்சர் பா பிராம்பீட் சர்க்காரியா மற்றும் தலைமை வழக்கறிஞர் மைக்கேல் கெரின்சிர் ஆகியோர் இந்த புதிய சட்ட ஏற்பாடு குறித்து விளக்கம் அளிக்க உள்ளனர். வாகன கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவருக்கு பத்தாண்டுகள் ஓட்டுநர் உரிமையை ரத்து செய்யவும், இரண்டாவது தடவை தவறிழைத்தால் அந்த தடையை பதினைந்து ஆண்டுகளாக நீட்டிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மூன்றாவது தடவையாக வாகன கொள்ளையில் ஈடுபடுவோரது ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதிலும் தடை செய்வதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை தமிழ் வம்சாவளி எழுத்தாளரான வி வி சுகி கணேசநந்தன் எழுதிய பிரதர்ஸ்லெஸ் நைட் என்ற நாவல் புனைக்கதைக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கரோல் ஷீல்ட்ஸ் என்ற பரிசை வென்றுள்ளது. இதற்காக அவருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்கள் பரிசு வழங்கப்பட்டது. அத்துடன் அவர் கனடாவின் நியூ பவுண்ட்லாந்தில் உள்ள போகோ தீவில் விடுதியில் வசிப்பிடத்தையும் பெற்றுள்ளார். இவர் இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த ஊடகவியலாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழம் என நாடு தோற்றம் பெற்றிருந்தால் காசாவில் இன்று ஏற்பட்டுள்ள நிலைமை தமக்கும் ஏற்பட்டிருக்கும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளுடனான யுத்தத்தில் வெற்றி கிடைக்காவிட்டால் இன்று தென்னாசியாவில் தமிழீழம் தோற்றம் பெற்றிருக்கும். அது இஸ்ரேல் போன்று மாற்றமடைந்திருக்கும். காசாவின் இன்றைய நிலை எமக்கும் ஏற்பட்டிருக்கும். இலங்கை இராணுவம் விடுதலை புலிகளை அழித்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வராமல் இருந்திருந்தால் தென்னாசியாவில் தமிழ் ஈழம் தோற்றம் பெற்றிருக்கும். விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பாதுகாப்பதற்கு அமெரிக்காவின் மெரைன் படையின் கப்பல் இலங்கையின் கடல் பரப்புக்கு அப்பாற்பட்ட சர்வதேச கடல் எல்லைக்கு வருகை தந்திருந்தது. பிரபாகரனை உயிருடன் ஒப்படைக்குமாறு அமெரிக்கா அப்போதைய அரசாங்கத்திடம் வலியுறுத்தியது. ஆனால் அதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இடமளிக்கவில்லை. அதேபோல் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளும் பிரபாகரனை உயிருடன் கோரின. பிரிவினைவாத யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் மேற்குலக நாடுகளிடம் இருக்கவில்லை. தமிழீழத்துக்காகவே உலக நாடுகளும் குரல் கொடுத்தன என்று வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஆள் கடத்தலில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக தராதரம் பாராமல் சட்டத்தின் மூலம் அதிகபட்ச தண்டனை வழங்கப்படும் என இலங்கை பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போருக்கு ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை கூலிப்படையாக பயன்படுத்தி ஆள்கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட இராணுவ அதிகாரி உட்பட மேலும் சில சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். சிங்கப்பூரை நீண்ட காலம் ஆட்சி செய்த பிரதமர் லீ சியன் லூங் தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளார். எனினும் அமைச்சரவையில் முக்கிய பதவியில் அவர் நீட்டிக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிங்கப்பூரை இருபது ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சி செய்த லீ இன்று இரவு தனது அதிகாரங்களை நாட்டின் துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான லாரன்ஸ் வோங்கிடம் ஒப்படைக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திரம் பெற்ற சிங்கப்பூர் நாட்டினை மூன்று பிரதமர்கள் மட்டுமே ஆட்சி செய்திருந்தனர். குறித்த மூன்று பிரதமர்களும் மக்கள் செயல் கட்சியைச் சேர்ந்தவர்கள் என ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. பீகார் மாநிலம் ஹாஜிபூர் மக்களவை தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றிய போது ஊழலுக்கு எதிரான தனது அரசின் கடுமையான நடவடிக்கையில் தொடரும் என குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகளிடமிருந்து சோதனையின் போது அமலாக்கத்துறையினர் கைப்பற்றிய இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் நாட்டின் ஏழைகளுக்கான சொந்த பணமாகும். அமலாக்கத்துறை உள்ளிட்ட விசாரணை அமைப்புகளை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துவதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக முன்வைத்து வருகின்றன. ஆட்சியில் இருந்தபோது முறைகேடான பண பரிமாற்றம் மற்றும் ஆட்கடத்தலை செய்ய அனுமதித்த காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி போன்ற கட்சிகள் தங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடுகளை வாரி வழங்கின. நான் இருக்கும் வரை இவ்வாறான செயற்பாடுகளை அனுமதிக்கப் போவதில்லை என்றும் மோடி குறிப்பிட்டுள்ளார். தனுஷ் தனது ஐம்பதாவது படமான ராயன் படத்தை தானே இயக்கி மின்னல் வேகத்தில் ஷூட்டிங்கை முடித்துள்ளார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். இந்த படத்தில் தனுஷோடு எஸ் ஜே சூர்யா, காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன் மற்றும் செல்வராகவன் உள்ளிட்டோர் நடித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த படத்துக்காக மொட்டை அடித்து கெட்டப்பை மாற்றிய தனுஷ் மொத்த காட்சிகளையும் நூற்றி பத்து நாட்களில் முடித்துள்ளார். இதில் தனுஷ் அண்ணனாகவும் காளிதாஸ் மற்றும் சந்தீப் கிஷன் ஆகியோர் அவரின் தம்பிகளாகவும் நடிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. படத்தின் இந்த படத்தின் ஆடியோ ரிலீஸ் விழா சென்னையில் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.